Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் 1 முதல் திரையரங்குகளில்.
தலையில் குண்டடிப்பட்ட இளம் விவசாயி 10 நாட்களுக்கு பிறகு கிடைத்த உடல். கலங்கி நின்ற விவசாயிகள். மார்ச் 1ல் மீண்டும் தொடக்கம். அதிரும் தலைநகர் எல்லைகள். விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வைத்து ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பீகார், கேரளா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் தலைநகரில் போராட்டம் அறிவித்தனர். இதையடுத்து விவசாயிகளின் கோரிக்கைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பாக மத்திய அரசு விவசாய சங்கங்களுடன் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்திருந்தது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இத்தகைய சூழலில் சம்யுக்தா கிசான் மோர்ச்சா, கிசான் மஜ்தூர் மோர்ச்சா உள்ளிட்ட 200 விவசாய அமைப்புகள் ஆதரவு தெரிவித்து களத்தில் இறங்கியுள்ளன. அதன்படி உத்தரப்பிரதேசம், ஹரியானா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களைச் சேர்ந்த 200 சங்கங்கள் விடுத்த அழைப்பை ஏற்று பஞ்சாப் மாநிலம் சங்ரூரில் இருந்து ஹரியானா வழியாக 2500 விவசாயிகள் டிராக்டர்கள் மூலம் மாபெரும் பேரணியாக வந்து கொண்டிருக்கின்றனர். இதையடுத்து Delhi க்குள் விவசாயிகள் நுழைவதை தடுக்க ஹரியானா, உத்தரப்பிரதேச மாநில எல்லையில் உள்ள சாலைகளில் இரும்பு ஆணிகள், கான்கிரீட்டுகளை கொண்டு பிரம்மாண்ட தடுப்புகள் அமைக்கப்பட்டு போலீசார் தொடர் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தடையை மீறி நுழையும் விவசாயிகள் மீது எல்லை பகுதிகளில் குவிக்கப்பட்ட ஏராளமான போலீசாரும் இராணுவத்தினரும் சேர்ந்து விவசாயிகளின் போராட்டத்தை கலைக்க கண்ணீர் புகை குண்டுகளை வீசி தடியடி நடத்தி வருகின்றனர். ஆனால் அதையும் மீறி ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பேரணியாக முன்னேறி சென்றனர். அதன் பிறகு தங்களுடைய நடவடிக்கைகளை தீவிரப்படுத்திய காவல்துறையினர் சொந்த நாட்டு விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டுகள் வீசியும் தண்ணீரை பீச்சி அடித்தும் அவர்களை நிலைகுலையச் செய்தனர். அது மட்டுமின்றி பல்வேறு எல்லை பகுதிகளில் விவசாயிகள் மீது கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் அந்த தடைகளையும் தாண்டி செல்லும் போது விவசாயிகள் ரப்பர் குண்டுகளால் சுடப்பட்டனர். இத்தகைய சூழலில் காவல்துறையின் கண்ணீர் புகை குண்டுகளால் ஏற்பட்ட நச்சு புகையால் 65 வயதான கியான் சிங் என்ற விவசாயி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வந்த நிலையில் அடுத்ததாக ரப்பர் குண்டு தாக்குதலில் 21 வயது இளம் விவசாயியான சுபகரன் சிங் என்பவர் போராட்ட களத்திலேயே உயிரிழந்தார். இதனால் விவசாய போராட்டக் களம் முழுவதுமாக ஸ்தம்பித்தது. இதையடுத்து உயிர் பலியானதால் தற்காலிகமாக முன்னேறி செல்வதை நிறுத்திய விவசாயிகள் அதே இடத்தில் தங்கியுள்ளனர். மேலும் பிப்ரவரி 29ஆம் தேதி வரை தங்கள் போராட்டம் ஒத்திவைக்கப்படுவதாக விவசாயிகள் சங்கத்தினர் தெரிவித்திருந்தனர். அது மட்டுமின்றி சுப்கரன் மரணத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என விவசாயிகள் அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சுப்கரன் சிங் மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்ய வேண்டும் என தொடர் கோரிக்கை வைத்தனர். இத்தகைய சூழலில் சுப்கரன் சிங் உயிரிழந்த நிலையில் அவரது உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அங்கு அவரது உடலுக்கு விவசாய சங்கத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அதன் பிறகு அவரது சொந்த ஊரான கனோரிப்படார் பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டது. தற்போது Delhi யில் விவசாயிகள் நிறுத்தி வைத்திருந்த போராட்டம் மார்ச் 1ஆம் தேதி முதல் மீண்டும் தொடங்க உள்ளதால் எல்லை பகுதிகளில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.